சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. தொடர்ந்து கண்ணன் வருகையைக் கண்டு ஆனந்தமடைகிறாள் யசோதை. காட்டில் கன்று மேய்க்க சென்ற கண்ணன் திரும்பி வருகிறான். அவனை பார்த்து யசோதை சந்தோஷத்தில் ஆனந்தத்தில் இந்த பாசுரங்கள் எழுதியிருக்கிறார். கடியார் பொழில் அணி வேங்கடவா கரும்போரேரே நீ உகக்கும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. கடிய வெங்கானிடை கன்றின் பின் போன சிறு குட்ட செங்கமல அடி எம் தும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். அடியும் வெதும்பி சிறு குட்ட செங்கமல அடியும் வெதும்பி உன் கண்கள் சிவந்தாய் அசைந்திட்டாய் நீ எம்பிரான். திருவேங்கடமலையை வர்ணிக்கிறாள். அப்படி கடியார் பொழிலணி வேங்கடவா, திருப்பதி திருவேங்கடமலையை பற்றி சொல்லவா வேணும்? வாசனை நிரம்பிய சோலைகளை உடைய அழகிய திருவேங்கடமலையில் எழுந்தருளி இருப்பவனே என் கண்ணுடனே கண்ணனே. கரும் போரேரே கருநிறமுள்ள எருது போன்றவனே, நீ விரும்புவதற்கு உரிய குடையையும் செருப்பையும் குடையும் செருப்பும் குழலும் தருவிக்க கொள்ளாதே நான் வருவிக்கவும் நீ அதனை எடுத்துக்கொள்ளாமல் நீ விரும்புவதற்குரிய குடையையும் நீ உகக்கும் நீ விரும்புவதற்கு உரிய குடையையும் செருப்பையும் நான் வருவிக்கவும் தருவிக்க கொள்ளாதே போனாய் மாலே. என்னுடைய கண்ணனே, நான் வருவதற்கு முன்னே அதனை எடுத்து கொள்ளாமல் கன்றுகளை மேய்க்க போய்விட்டாய். கடிய வெண்கானிடை கன்றின் பின் போன, அதனால் என்னாகும்? கொடிய வெப்பமுடைய காட்டிலே கன்றுகளின் பின்னே நடந்து போன உன் செந்தாமரை போன்ற பாதங்களும் செங்கமல அடியும் வெதும்பி வெதும்பி கொப்பளிக்க, பாதங்களும் கொப்பளிக்க உன்னுடைய கண்களும் சிவந்து விட்டன. எம்பிரானே, அசைந்திட்டாய், உன்னுடைய உடம்பும் இளைத்து போனாய் என்று யசோதா கூறுகிறார். பற்றார் நடுங்க முன் பாஞ்ச சந்நியத்தை வாய் வைத்த போரேரே என் சிற்றாயர் சிங்கமே சீதை மணாலா சிறு குட்ட செங்கண்மாலே.
சிற்றாடையும் சிறு பத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்து போய் கற்றாயரோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்து உடன் வந்தாய் போலும். பற்றார் நடுங்க முன் பாஞ்ச சந்நியத்தை வாய் வைத்த போரேரே. துரியோதனாதியர் மனம் நடுங்கும்படி முன்பு பாரத யுத்தத்தில் பாஞ்சசன்னியம் என்ற சங்கை ஊதிய வாயில் வைத்து ஊதிய எருது போன்றவனே, போரேரே எருது போன்றவனே, எனது இடைப்பிள்ளைகளின் நடுவே சிற்றாயர் சிங்கமே, இடைப்பிள்ளைகள் நடுவே சிங்கக்குட்டி போல ஆடையும் முடியில் அணியும் ஆபரணமும் சிற்றாடையும் சிறு பத்திரமும் இவை கட்டிலின் மேல் வைத்துவிட்டு ஆகிய இவற்றை படுத்து உறங்கும் கட்டிலிலேயே நீ மறந்து வைத்துவிட்டு போய்விட்டாய். என்னுடைய சிங்கக்குட்டியே, சிறு குட்ட செங்கன் மாலே, நீ இதனையெல்லாம் விட்டுவிட்டு இங்கு கட்டினிலே மறந்து வைத்துவிட்டு போய்விட்டாய். கன்று மேய்க்கும் இடைப்பிள்ளைகளோடு நீ கன்றுகள் மேய்த்து கலந்து உடன் வந்தாயோ, அவர்களுடன் சேர்ந்து இடைப்பிள்ளைகளோடு போய் கன்று மேய்த்துவிட்டு உடன் சேர்ந்து வந்தாயோ என்று யசோதை கூறி கேட்கிறாள். அஞ்சுடர் ஆழி உன் கையகத்து ஏந்தும் அழகா, நீ பொய்கை புக்கு நஞ்சு உமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் உயிர் வாழ்ந்திருந்தேன். என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய், ஏதும் ஓர் அச்சமில்லை, கஞ்சன் மனத்துக்கு உகப்பனவே செய்தாய், காயாம்பு வண்ணம் கொண்டாய். அஞ்சுடர் ஆழி உன் கையகத்து ஏந்தும் அழகா, சக்கரத்தை கையிலே ஏந்துகின்ற அழகனே, நீ காளியன் இருந்த காளியன் என்றும் நாகம், நஞ்சு உமிழ் நாகம், காளியன் என்ற கொடிய நாகப்பாம்பு இருந்த பொய்கையிலே குளத்திலே குதித்து விஷத்தை கக்குகின்ற அந்த பாம்போடு நீ சண்டை செய்தபோது என் உயிர், நான் உயிர் வாழ்ந்திருந்தேன், என் உயிர் என்னிடம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நான் உயிர் பிழைத்திருந்தேன். நீ என்னை என்ன செய்வதற்காக வயிறு குழம்பச் செய்தாய், என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க என் வயிறு எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற அப்படியே ஒரு ஏக்கம். உனக்கு ஒரு வகை பயமும் இல்லை, ஏதும் ஒரு அச்சமும் இல்லை, உனக்கு ஒரு வகை பயமும் இல்லை, கஞ்சன் மனத்துக்கு உகப்பனவே செய்தாய்.
உனக்கு தீங்கு செய்ய வேண்டுமென்று நினைத்த கம்சனுடைய மனதிற்கும் விருப்பமானவற்றையே செய்தாய் நீ. காயாம்பூ வண்ணா, காயாம்பூவினுடைய நிறத்தை கொண்டவனே, உன்னை கன்றின் பின் போக்கினேனே என்று முடிக்கிறாள். தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.